ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, சற்று நில். உன் அப்பா உன் கவலைகள், துக்கங்கள், துன்பங்கள் தீவிரம் உணர்ந்து உன் இல்லம் தேடி நானே வந்துள்ளேன். என்னை கண்டும் காணாமல் செல்லாதே என் குழந்தையே. இப்பொழுது சந்தோஷம் தானே. இது நாள் வரை நீ என்னை தேடி வந்தாய். இன்று நான் உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். கண்ணீரை துடை, எழுந்திரு. உன் உடல் மனம் இரண்டும் உற்சாகமாக புத்துணர்வூட்டு. பிரச்சனைகளை கண்டு துவண்டு போக வேண்டும் என்றால் அந்த இறைவன் நான் கூட வெற்றிகளை காண முடியாது. சோதனைகளை சாதனைகளாக மாற்றி அமைத்து முன்னேறு. எளிதில் கிடைப்பது எதுவும் ருசிப்பதில்லை. ஆனால் நீ கேட்பது எல்லோருக்கும் எளிதில் கிடைப்பது எனக்கு கிடைக்காமல் அரிதாகிறதே, இது நியாயமா என்று. சரிதான் பிள்ளையே, அவரவர்களுக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது அவர்கள் செய்த புண்ணியங்கள் அவர்களை வந்து சேரும். உனக்கான காலமும் வந்துவிட்டது குழந்தையே. நீ மனம் வருந்தாதே. உனக்கான நல்ல நேரம் இன்றிலிருந்தே துவங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்ல செய்திகளும் தடைப்பட்ட காரியங்களும் நடக்க துவங்கும். அப்போது நீ மகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையான நீ ஒருபோதும் வருந்தக்கூடாது. உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று முழு நம்பிக்கை கொள். நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கை அமைதியான நீரோடையாக அழகானதாக ஓட வேண்டும். மற்றவை நான் சரி செய்கின்றேன். காத்திரு, பொறுமையை கையாளு. வேண்டியது கிடைக்கும். வேண்டுதலை விட முக்கியம் பொறுமை. உன் வேண்டுதல் ஒவ்வொன்றும் என் காதில் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்பா எனக்கு நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை கொள். நம்பிக்கை எப்பொழுதும் அதன் உச்சத்தை அடைகிறதோ அன்றுதான் நீ கேட்ட நாள் உனக்கான நாள். நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான காலத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. என் சக்தி என்னவென்று நான் கூறி உனக்கு தெரிய வேண்டியதில்லை. என் பிள்ளை, உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ கேட்காமலே அப்பா நான் உனக்கு தருவேன். அப்பா நான் இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம் உன் முகத்தில், இவ்வளவு பயமும்? நீ தினமும் என் முன்னே நிற்கும் போது எதற்காக இந்த நிலை? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி எனக்கு மட்டும்தான் உண்டு. உன் அப்பா அல்லவா எத்தனை விஷயங்களை உன் மனதிற்குள் புதைத்து கொண்டு நானும் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று வெளியில் சிரித்த முகத்துடன் காட்சி கொடுக்க எவ்வளவு பிரயத்தனம் செய்கிறாய்? இதை நான் மட்டும்தான் அறிவேன். என்னிடம் வந்து உட்கார். உன் மனக்குமுறல்களை எல்லாம் என்னிடம் மட்டுமே கொட்டு. ஏனென்றால் நீ எப்பொழுது விழுவாய், உன்னை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம் என்று காத்திருப்பவர்கள் இங்கு பலர் இருக்கிறார்கள். கண்ணீர் விடாதே. உன் அப்பா நான் அனைத்தையும் சரி செய்வேன் என்று நம்பு. உனக்காக யாரும் இல்லை என்று வருந்தாதே குழந்தையே. உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். திடமாக இரு. எதை பற்றியும் யோசித்து வருந்தாதே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றி கொள்வேன். நீயே விலகிச் சென்றாலும் நான் உன்னை விட மாட்டேன். என்னை மீறி எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது. நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்திட விட மாட்டார்கள். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் இங்கு நடக்கவில்லை. எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் தீர்த்து உன்னை நான் வழிநடத்தி செல்வேன். உன் வாழ்க்கை அழகானதாக மாறும். நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கின்றேன் என்றும் உனக்கு துணையாக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.